காவேரிக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்க. அதே மாதிரிதான் விஜய்க்கு கொஞ்சம் கூட அறிவில்லை. இவங்க ரெண்டு பேரும் எப்படி தான் ஜோடி சேர போறாங்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. காவேரிக்கு வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம ரொம்பவே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம விஜய் கேட்குற கேள்விக்கு காவேரியால பதில் சொல்லவே முடியறதில்ல. உடனே விஜய் வந்து இங்க பாரு காவேரி, காவேரி நீ வந்து எப்பவுமே என்னுடைய உலகம் தான், நான் உன்னை விட்டுட்டு வேற எங்கேயுமே போக மாட்டேன். வெண்ணிலா என்னுடைய லைஃப்ல வந்து முடிஞ்சு போன பார்ட், அது திரும்ப என் லைஃப்ல ரீக்ரியேட் பண்ண முடியாது. ஆனா நீ என்னுடைய உலகம், நீ என்னுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது என்ன எப்படி காவேரி இதை நீ சந்தேகப்படலாம் சொல்லு காவேரி? உன்னை எந்த காரணத்துக்காகவும் ஒரு நிமிஷமாவது அப்படி நான் நினைச்சதும் கிடையாது, நினைக்கவும் மாட்டேன். அது உனக்கே நல்லா தெரியும். என்கிட்ட வந்து பொய் சொல்லி என்ன நீ அவாய்ட் பண்ண, அப்ப கூட நான் உன்கிட்ட சொன்னேன் உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் வந்து அந்த கேள்வி கேட்டு நான் வந்து உன்னை அசிங்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ ஜென்யூனா நடந்துக்கிட்டேனே, அந்த அளவுக்கு ஜென்யூனா நீ என்கிட்ட நடந்துக்கிட்டியா? இப்போ வெண்ணிலா கூட நான் நெருங்குறேன் பழகுறேன்னா நீ வந்து ஒரு புருஷனா நீ என்ன கேட்டிருக்கணும்? என் ஷர்ட்டை பிடிச்சி எதுக்காக அவகிட்ட இப்படி நெருங்கி பழகுற, எதுக்காக இப்படி பண்றேன்னு சொல்லி உரிமையா சண்டை போட்டிருந்தா அதை நான் தாராளமா எதிர்கொண்டிருப்பேன். ஆனா உன் மனசுலயே நீ என் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு இவன் இப்படிதான் என்ன வந்து கேவலமா ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு நீ ஒவ்வொரு முறையும் என்னை விட்டு விலகி போறிய, அது எனக்கு எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகுது தெரியுமா காவேரின்னு சொல்லி விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறாங்க. காவேரி இப்போ அது மனசு மாறுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.